காங்கேயும் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயும் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கேம்கோ பவர் டில்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பவர் டில்லருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க இஆர் தொண்ணூறு அப்படிங்கிற மாடல் பவர் டில்லர் தாங்க பவர் டில்லர் மட்டும்தான் வந்து சேல் பண்ணுறாங்க வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தான் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க கேம்கோ பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிதிரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே